Vengadam Ram Narain அன்பு கலந்த வணக்கங்கள். பரிகாரம் அப்படிங்கிற தலைப்பில் நாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போது நவகிரக தோஷ பரிகார ஸ்தலங்கள். நவகிரகங்கள் அப்படின்னா என்னன்னு வேற ஒரு காணொலியில் பார்த்தோம். அந்த நவகிரகங்களுக்கு நம்முடைய கட்டத்திலே, ஜாதக கட்டத்திலே என்னென்ன ப்ளஸ்ஸு என்னென்ன மைனஸு அப்படின்னு பார்க்க தெரிந்தவர்கள் பார்ப்பார்கள். அதனால் அந்தந்த ப்ளஸ்ஸையும் அந்தந்த மைனஸையும் நமக்கு எப்படி சாதகமாக்கி கொள்வது அப்படிங்கிறது தான் பரிகாரத்தினுடைய அடுத்த நிலை. சரி, இந்த பரிகாரத்தில் தோஷ நிவர்த்தி அப்படின்னு பார்க்குறோம். தோஷங்கள் இருந்தால் தோஷ நிவர்த்தி, தோஷங்கள் இல்லை அப்படின்னா நமக்கு சில காரியங்கள் ஆக வேண்டியிருக்கும். அதாவது புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் சார், எனக்கு ப்ரமோஷன் வரணும் சார், எனக்கு இன்க்ரிமெண்ட் 3 வருஷமாக தள்ளி போயிட்டுருக்கு, டிரான்ஸ்ஃபர் கேட்டேன் டிரான்ஸ்ஃபர் வரலை, நான் வெளிநாடு போகணும்னு நினச்சேன் வெளிநாடு போக முடியல, என்னுடைய சன் படிப்புக்காக வெளிநாடு போகணும், என்ன பண்ணலாம்? இப்படியான விஷயங்களுக்கு தீர்வு என்பது பரிகாரங்களால் கிடைக்கக்கூடும். திரும்பி நான் சொல்கிறேன், பரிகாரங்கள் உங்களுக்கு முழுமையான பலனை தருமா என்றால் அது நாம் எடுக்கக்கூடிய முடிவில் தான் இருக்குது. ஃபோக்கஸ் இருக்கணும், டெடிகேஷன் இருக்கணும், முழுமை தன்மை இருக்கணும். ஏதோ நானும் செய்கிறேன் அப்படின்னு செஞ்சோம்னா அந்த பலன் அந்த அளவுக்கு தான் இருக்கும். மூன்றாவது, நம்முடைய கர்மா எந்த அளவுக்கு அதை பிடித்து இழுத்து கொண்டிருக்கிறது அப்படின்றத பொறுத்தும் இருக்கு. இந்த கயிறு இழுத்தல் போட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நாம எவ்வளவுதான் வலிமையாக கயிறை இழுத்தாலும் ஆப்போசிஷன் பார்ட்டி இன்னும் வலிமையாக இருந்தால் கயிறு அந்த பக்கம்தான் போகும். நாம் வலிமையாக தான் சார் இருக்கிறோம், நான் இவ்வளோ செஞ்சேனே சார், ஆனால் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னா நாம் செய்த கர்மா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். நிச்சயமாக நாம் செய்யக்கூடிய பரிகாரத்திற்கு பலன் கிடைக்கும். ஆனால் it may be delayed but not denied அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தள்ளி போகும் வழியே பலன் நிச்சயமாக கிடைக்கும். அதை நாம் உணர வேண்டும். இப்போ முதல்ல நாம் பார்க்கக்கூடியது நவகிரக ஸ்தலங்களில் சூரியனார். சூரியன் ஒருத்தருக்கு எப்படி இருக்கு, அந்த சூரியனால் ஏற்படக்கூடிய மைனஸு ப்ளஸ்ஸு. சார், சில பேருக்கு சூரியனை நாம் இன்னும் கொஞ்சம் வணங்கினோம்னா நம்ம காரியம் சக்ஸஸ் ஆகும் சார் அப்படின்னு. இன்னொரு ஜோசியர் சொல்ல, சார் சூரியன் உங்களுக்கு வீக்காக இருக்கார் சார், அதனால் அவரை நீங்கள் இன்னும் கொஞ்சம் குஷிப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு காரியம் நடக்கும் அப்படின்னு. அதனால் நாம் பார்க்கக்கூடியவைகள் முதல்ல நாம் பார்க்கக்கூடிய ஸ்தலங்கள் சூரியனுடைய ஸ்தலங்கள். சூரியன் அப்படின்னா சௌமாரம் அப்படிங்கிற ஒரு இதில் வருது. ஏன்னா 6 அங்கங்களாக ஆதிசங்கர பகவத் பாதால் பிரித்து வச்சிருக்காருன்றதுல சூரியனை வணங்குபவர்கள் அப்படின்னு அந்த காலத்தில் ஒரு செக்டே இருந்தாங்க. ஆனால் தற்போது எல்லோராலும் சூரியன் வழங்கப்படுகிறான். சூரியனுடைய ஸ்தலங்கள் எங்கே இருக்குது? மெயினாக நம்ம பரிகார ஸ்தலங்களில் பார்க்கறது நமக்கு தெரிஞ்சு சூரியனார் கோவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் தாலுக்கால ஆடுதுறையிலிருந்து நியரஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு திருமங்கலங்குடி அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் சூரியனார் கோவில் அப்படின்ற ஒரு க்ஷேத்திரம் திவ்யதேசம் இருக்கிறது. சரியா? இது தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஒடிசால கொனாரக் அந்த ஏரியாவில் நான் இருக்கேன் சார் அப்படின்னா அந்த ஒடிசாவில் இருக்கக்கூடிய கொனாரக். குஜராத் ஏரியாவில் மார்த்தாண்ட சூரியன் கோவில் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆந்திராவில் ஸ்ரீகாகுளம் அரசவல்லி கோவில் அப்படின்னு. அடுத்தது காஷ்மீரில் நமக்கு தெரியும் சூரியனார் கோயில் ரொம்ப ஃபேமஸ். எப்படி ஒடிசாவில் கொனாரக் ஃபேமஸும் அந்த மாதிரி காஷ்மீரில் சூரியனார் கோவில், திருவாரூர்லையும் சூரியனார் கோவில் இருக்குது. அதே மாதிரி சென்னை கொளப்பாக்கத்தில் அகஸ்தீஸ்வரர் கோவிலில், அதாவது ஈஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய சூரியனார் மிகவும் ஃபேமஸாக இருக்கக்கூடியது. சரி, இந்த சூரியனார் கோவில் ஒவ்வொன்றா நாம் பார்ப்போம். முடிந்த வரைக்கும் இது என்ன பண்ணினால் சூரியனார் கோவில் இருக்கக்கூடிய இடங்கள், சூரியனை எப்படி வழிபட வேண்டும், அல்லது அமைப்பு, அந்த ஒவ்வொரு கோவிலுடைய அமைப்பு அப்படிங்கிறத வரக்கூடிய காணொலிகளில் பார்ப்போம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இது சூரியனுடைய காயத்ரி என்று சொல்லுவார்கள். இது ரொம்ப எப்படி பல ஸ்லோகங்கள் இருக்குது சூரியனுக்குன்னு. நான் என்னென்ன ஸ்லோகங்கள் இருக்குன்னு கடைசியில் இந்த சூரியனுடைய ஸ்தலங்களெல்லாம் பார்த்துட்டு கடைசியில் சொல்கிறேன், இருக்கக்கூடிய ஆதித்ய ஹிருதயம் போன்ற ஸ்லோகங்கள் எல்லாம். சரியா? வேறொரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.